Welcome to MS Today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25/5/2024 கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 24/5/2024 வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 24/5/2024 நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 381. 381க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3367, 367. நண்பர்களே நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக ஆல் போல் சூப்பராக ஒரு 6 எடுத்து கொடுத்துருந்தேன். 6 மட்டுமே சொல்லியிருந்தேன். அதே போல் கிளியராக 6 வந்து வின்னிங் நம்பராக வந்துருச்சு நண்பா. நண்பர்களே ஆல் போல் 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் நம்பரை 3 எடுத்துக்கங்க சொல்லியிருந்தேன். அதே போல் 3 கிளியராக பாஸ் ஆகிடுச்சு நண்பர்களே. சூப்பராக ஒரு 3 6 கிளியராக கேமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கொண்டு வந்துட்டோம். சூப்பராக ஒரு வின்னிங் தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஏசி பாருங்கள் 37ன்னு கொடுத்துட்டேன். ஜஸ்ட்டு 37, சாரி 33ன்னு கொடுத்துட்டோம். சாரி நண்பா, 33ன்னு கொடுத்துட்டேன். அதே 37ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு ஏசி பாஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. அதே போல் பிசியில் பாருங்கள் 68ன்னு கொடுத்துட்டேன். 68, ஆனால் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 67. நண்பர்களே ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு. சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கலாம் 67ன்னு கொடுத்துருந்தா. நண்பர்களே நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி மட்டுமே சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம சேனல், நம்ம MS Today லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம் நண்பா. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க நண்பா. சரி வாங்க 25/5/2024 கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பர்களே. 25/5/2024 Karunya company draw number பார்த்தீங்கன்னா 655. 655க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். 24/5/2024 வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 3367.
367. நண்பர்களே 3 6 சூப்பராக ஒரு கேமுக்குள்ளே எடுத்துட்டோம். 2 நம்பருமே எடுத்துட்டோம். 7 மட்டுமே ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துருந்தோம், சப்போர்ட்டுக்கு 3 கொடுத்துருந்தோம். அருமையாக ஒரு 2 நம்பருமே கிளியராக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. சூப்பராக ஒரு 3 6 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். சரி வாங்க, 25/5/2024 காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 665க்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நண்பா, சிங்கிள் போர்டில் ஏ பி சி ஏபிசி போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5 7, ஏ போர்டில் 5 7 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 8, பி போர்டில் 4 8 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 3. நண்பர்களே சிங்கிள் போர்டில் A board, B board, C board நண்பா, இது தனித்தனி போர்டு. அதில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 5 7, பி போர்டில் 4 8, சி போர்டில் 0 3. அடுத்து AB board, BC board, AC board பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 25ஆம் தேதிக்கானது 74, ஏபியில் 74, 87, 42. நண்பர்களே 74, 87, 42 இது ஏபி போர்டு நண்பா. அடுத்து பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 24 40, 24 40 84. நண்பர்களே பிசியில் பார்த்தீங்கன்னா 24 40 84. அடுத்து ஏசியில் பார்த்தீங்கன்னா 88 76 42. நண்பர்களே ஏசி போல் 88 76 42. நண்பர்களே நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். ஆல்பம் நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் வின்னிங் நம்பர் மட்டுமே தான் நண்பா வரும். அந்த வகையில் பாருங்கள், 24ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா 6 வந்து ஆல்போவில் கொடுத்துருந்தேன், கிளியராக பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் தான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 0 5 0 5 ஆல்போலில் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம். ஆல்போர்ட் நம்பர் கம்பல்சரி வின்னிங் நம்பராக தான் இருக்கும். நாளைக்கு கெஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 8 3 8 சப்போர்ட்டில் கொடுக்குற நண்பா. கேமுக்குள்ளே வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது 3 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 740. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 740 நண்பா. 407. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 74. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 740, 407, 074. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா A B C ABC board 3 digit நண்பா. அதில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 25/5/2024ஓட 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 780, 140, அடுத்து பார்த்தீங்கன்னா 823. நண்பர்களே, 780 3 டிஜிட்டில் 140, 823. அடுத்து பார்த்தீங்கன்னா 478, 640, அடுத்தது பார்த்தீங்கன்னா 745, அடுத்தது பார்த்தீங்கன்னா 540, 882, 440. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 780, 140, 823, 478, 640, 745, 540, 882, 440. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் மட்டுமே தான் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பாருங்கள், சூப்பராக ஒரு நாளைக்கு 25/5/2024 Karunya draw number பார்த்தீங்கன்னா 655க்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா D board number A B C ABC board. D board number பார்த்தீங்கன்னா 4 நம்பர் எடுத்து வச்சு விட்டு 4 நம்பர் எடுத்து வச்சு விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. டி போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ கிடைச்சோன்னா நம்மளோட வீடியோ உங்களோட வீடியோவும் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். அந்த வகையில் தான் நம்மளோட சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பா. சூப்பராக ஒரு அருமையாக ஒரு வெற்றி நம்பராக கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்வோம், முழு வெற்றி அடைவோம். நாளைய வெற்றி நம் கையில் நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு சூப்பராக வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. சூப்பரான கெஸ்ஸிங்கில் வெற்றி நம்பரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில், நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். வாழ்த்துக்கள் நண்பா.